எனதருமை கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். அதிக அளவில் சிரமப்பட்டு கொண்டிருக்கும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்காகவே இந்த புதன் பெயர்ச்சி பலன்கள் பதிவு. இந்த பதிவில் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுகிறதா என்பதை சுருக்கமாக தெரிந்து கொள்வோம் வாருங்கள். உங்களுடைய ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியாகவும் புதன் இருக்கிறார். அப்படிப்பட்ட புதன் ஜென்மராசிக்கும் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் புதன் மிகவலுவாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியிலிருந்து ராசிக்கு ஆறாமிடமான ருணம் ரணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ராசியின் அதிபதி ஆறாமிடத்திற்கு வருவது பல்வேறு வகையான தடைகளை விலக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நேர் எதிரெதிர் பகைகிரகமாக இருக்கக்கூடிய சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். சூரியன் மற்றும் சனி பார்வையில் இந்த இரண்டு கிரகங்களும் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சூரியன் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்புகிரகமாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனியின் பார்வையிலும் ராசியின் அதிபதியான புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக திகழக்கூடியவராக உள்ள புதன் இந்த இரண்டு கிரகங்களுடனும் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த இரண்டு கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் சனி பகவானுக்கும் நட்புகிரகமாக இருக்கிறார், சூரியனுக்கும் நட்புகிரகமாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மிகவலுவாக இந்த இரண்டு கிரகநிலைகளோடு இணைந்து பிப்ரவரி பதிமூன்றாம் தேதியிலிருந்து சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு பல்வேறு வகைகளில் சிரமங்கள் குறையக்கூடிய வகையில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே சூரியன் முதன்மை கிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கிறார். அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதன் ஒளி பொருந்திய கிரகமாகவும் புத்தி மற்றும் அறிவுக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். இப்படிப்பட்ட புதன் மிகவலுவாக சஞ்சரிக்கின்றபோது கடினமான சவால்கள் நிறைந்த பணிகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஆனால் புதன் சாதகமற்றிருந்தால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புதன் கெட்டுப்போனால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். உதாரணமாக மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட சிக்கல்களாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு புதன் சாதகமாக இல்லாதபோது ஏற்படுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக கடின உழைப்பை மட்டும் நம்பி இருந்தால் அது சாத்தியமற்ற ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது.
அவற்றுடன் சேர்ந்து தெளிந்த அறிவாற்றலும் ஞானமும் மிகச்சரியான முறையில் பயன்படுத்தினால் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மூளையை பயன்படுத்தும் போது மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை புத்திகாரகன் வித்தியாகாரகனான புதன் உறுதி செய்கிறார். நீங்கள் கடின உழைப்பை மட்டும் செயல்படுத்தினால் உங்களுடைய இலக்கை அடைவதற்கு நீண்ட நேரமானது தேவைப்படும். ஆனால் ஸ்மார்ட் ஆக சிந்தித்து செயல்படும்போது மிக குறுகிய காலகட்டத்திலேயே உங்களுடைய வளர்ச்சிகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தற்போது இருக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சில வினாடிகளில் கூட எந்த பணிகளையும் முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே தான் திறமையை அதிகரித்து உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும்போது மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும் என்பதை புதன் உறுதி செய்கிறார். அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில்தான் இப்போது புதன் சஞ்சரிக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ராசியின் அதிபதியான புதன் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சூரியன் மற்றும் சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் அமோகமான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. ஏனெனில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சனி ஆகிய மூன்று கிரகநிலைகளும் ராசிக்கு ஆறாமிடத்தில் சஞ்சரிப்பது என்பது அமோகமான அபாரமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களின் இணைவாக கருதப்படுகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் சூரிய புதனாதிபத்தியோகம் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் சனி மிக வலுவாக சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் உடைத்தெறியப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் குடும்ப சூழ்நிலையில் கண்டிப்பாக கடன் சார்ந்த தொல்லைகள் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறவர்களுக்கு அந்த தொல்லைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் குறைவதற்கும் ஏற்ற ஒரு காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளை ராசியின் அதிபதியான புதன் உறுதி செய்கிறார். அது மட்டுமில்லாது ஆரோக்கிய தொல்லைகள் கொடுக்கல் வாங்கலிலுள்ள சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற அனைத்துமே இந்த காலகட்டத்தில் குறைவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய புதனால் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை என்பது கண்டிப்பாக பிறக்கும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிடும்போது அவைகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்தபடி மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது. உத்தியோகம் ரீதியாக சனி மிகவலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடன் ராசியின் அதிபதியான புதன் இணைந்திருப்பதால் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம் ரீதியான சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜென்மகேதுவால் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் இல்லை. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை புதன் சனி மற்றும் சூரியன் உள்பட மூன்று கிரகநிலைகளும் அவர்களுடைய ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் விரயஸ்தானம் வலுப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் விலகும். பல நேரத்தில் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவற்றிலிருந்து மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது என்பதை புதன் பகவான் உறுதி செய்கிறார்.
என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பாராத அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் கூட்டணி உள்பட மிகச்சிறப்பாக பல பணிகள் நடைபெறும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகள் மிகச்சிறப்பாக அமைகிறது. புதிதாக நிலம் வாங்குதல் உள்பட பல பணிகள் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. பெண்களை பொறுத்தமட்டில் பெண்களின் நலனுக்கு பொறுப்பு ஏற்கும் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது மிகப்பெரிய அளவில் நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே அதிக அளவில் சிரமப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக சிரமங்கள் சிக்கல்கள் குறைந்து மறையும். மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் வேறொரு வருட கிரகம் இருந்தால், அதாவது கோச்சார விதிப்படி ஆறில் அமர்கின்ற கிரகமாகப்பட்டது ராகு பகவானுடைய அசுப பலன்களை தடுத்து சாதக பலன்களை அதிகரிக்கும். இவ்வாறு பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான மீனராசியில் ராகு இருக்கின்ற இந்த தருணத்தில் உங்களுடைய ஆறாம் வீட்டில் உங்களுடைய யோகாதிபதியான சனி பகவான் இருக்கின்றார். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிலிருப்பார். எனவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனத்தில் அமர்ந்திருக்கும் ராகு பகவானால் கன்னிலக்கணம் கன்னிராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான சாதக பலன்கள் கிடைக்கும். யோகக்காரகனான ராகு பகவான் மிகப்பெரிய யோகத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் விஷயங்கள் அனைத்திலும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு பெருமளவிலான பணம் திரட்டக்கூடிய பலம் உண்டாகும். ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்பதற்கு இணங்க உங்களுக்கு உங்களுடைய பணவரவு பணப்புழக்கம் அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். நீங்கள் பெரிய அளவிலான பணக்காரராக மாற வேண்டுமென்ற எண்ணத்தையும் ஆசையையும் உங்களுக்கு உண்டாக்கி அதை நிறைவேற்றவும் செய்கிறார். இந்த ராகு பகவான் உங்களுடைய கற்பனைகள் கனவுகள் எண்ணங்கள் ஆசைகள் அபிலாசைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்கிறார். மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய சுயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானோடு கோச்சார ரீதியாக வேறொரு கிரகம் இணைந்திருந்தால் கேது பகவானால் உண்டாகக்கூடிய பாதக பலன்கள் தடைப்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கேது பகவானால் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கிறது. இதனால் உங்களுக்கு நட்பலன்கள் கிடைக்கிறது. உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் தெளிவாகும் என்பதால் இல்லற வாழ்க்கையில் பற்று அதிகமாகும். என்றாலும் நீங்கள் தினந்தோறும் கணபதி ஆலயம் சென்று முழுமுதற்கடவுள் விநாயகப் பெருமானை வழிபடுதல் நல்லது. மேலும் கணபதியின் காயத்ரி மந்திரத்தை ஜெபித்தல் நல்லது. மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சம் பெற்ற நிலையில் செவ்வாயிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் ஐந்தில் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு விதமான நன்மைகளை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானம் மற்றும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தின் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார். சகாயதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் சஞ்சரிப்பது பலவகையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டு பதினொன்று பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். அதீத வலுவுடன் இந்த செவ்வாயின் பார்வையானது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தொல்லைகள் தொந்தரவுகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கவிருக்கிறது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றபடி நீங்கள் நினைத்தபடி புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஏற்கனவே உள்ள சொத்துக்களை விற்றாலும் அதனை மீண்டும் முதலீடு செய்யக்கூடிய வகையில் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய நவக்கிரக ஆலயத்திற்கு சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.